அடுத்ததாக நான்குஸை கடந்து ஒவ்வொரு தலைமுறைக்கு ஏற்றவாறு உழைக்கக்கூடிய உன்னத இயக்குனர் இவரோட திரைப்பயணத்துல ஆழ்ந்த உணர்வுகளையும் பார்க்க முடியும் அதே சமயம் கமர்ஷியல் பார்முலாவில் படங்களை இயக்கி மக்களை குடும்ப குடும்பமாக தேற்றுக்கு வரவைக்கிற வர வைக்கவும் முடியும் மாபெரும் படங்களான சின்ன தம்பியா இருந்தாலும் சரி இப்ப ரீசண்டாக வந்த தங்கம்பியா இருந்தாலும் சரி இரு படங்கள் கூறும் இவரின் வெற்றி பயணத்தை லெஜெண்டரி டிரெக்டர் பி வாசு சார் அவர்களை பேச ஆராய் நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் இருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் கலைஞர்களுக்கும் வந்திருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படம் வந்து முதல்ல சார் சார்பு படம் கவுண்டமி சார்புடியை நான் வந்து மேடையில் வந்து எல்லாமே வெற்றிவிட மேடைகள் தான் நான் கவுண்டமணி சார் வந்துருக்கோம் எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கோ எத்தனையோ படங்கள் வெற்றி அவரோட இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமாக அவர் ஹீரோவாக நடித்து நாங்கள் ஒரு கெஸ்ட்டாக வந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் ராஜ்கோபால் அவர்களுக்கும் அந்த தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் முதலில் கவுண்டமணி சார் வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் காமெடியஸ் மேலே நம்பிக்கை வச்சு அவருடைய காமெடி என்றைக்குமே நீக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு ப்ரொடியூசர் எடுத்திருக்காரு அதே மாதிரி டைரக்டர் வந்து வெரி ஹிலேரியஸ் டைரக்டர் அவர் எத்தனையோ படங்களுக்கு வந்து ட்ராக்ஸ் எழுதி கொடுத்துருக்காரு பல காமெடியன்ஸ்க்கு வந்து அவர் வந்து ஒரு அப்லிஃப்டாக இருந்தவர் தான் ராஜகோபால் அவர்கள் ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான டீம் இங்கே இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்டில் முக் எல்லாருமே என் படத்தில் நடிச்சவங்க தான் அதனால் அவங்கள பற்றி நாங்கள் வந்து எதுவும் பேசுறதுக்கு நேரம் இல்லை ரெண்டாவது டைரக்டர் வந்து ஏற்கனவே சொன்னார் இந்த படத்தோட டைரக்டர் இந்த மாதிரி பன்னெண்டு மணி வரைக்கும் தான் டைம்னு ஆனால் அவரே ஒரு பதி நிமிஷம் பேசினாரு ஸோ இதுக்கப்புறம் பாக்கியராஜ் சார் பேசினோம் அதனால் எனக்கு வந்து என்ன பேசினா கவுடமொழி சார் பற்றி பேசணும்னா நிறைய என்கிட்ட நிறைய ஒரு விஷயம் கவர்மெண்ட் சார் பத்தி சொல்லணும்னா அவருக்கு மேனேஜர் கிடையாதுங்க அவருக்கு டிரைவர் கிடையாது அவர்கிட்ட அவர்கிட்ட டைரி கிடையாது டேட்டு சொல்லிட்டா போதும் மனசுல வச்சுப்பாரு டேட்ட இந்த டேட்டு இவங்களுக்கு இந்த டேட் அவங்களுக்கு அந்த டேட் இவங்களுக்கு அப்படி மனசுலயே டேட்டை வச்சு அவரே வண்டி ஊட்டிட்டு வருவார் அவருக்கு நிறைவேற கிடையாது இந்த மாதிரி ஒரு அருமையான வசதியான ப்ரொடியூசர்ஸுக்கு மிகவும் எளிமையான ஒரு நடிகர் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்னொரு தகுப்பாக என்னால் சொல்ல முடியாது அப்படிப்பட்ட பர்ஃபெக்ட் ஆக்டர் எனக்கு வந்து இன்னொன்று எத்தனை பேருக்கு தெரியும் ஒரு கரெக்டாக இருக்கலாம் டப்பாக இருக்கலாம் அதிக படங்கள் கவுண்டி சார் நடித்தது என் படம் தான் நான் நினைக்கிறேன் அவரே சொல்லுவார் இருபத்தி நாலு படத்துக்கு மேல நடிச்சிருக்காரு இருபது படம் அவர் இருந்தது இதுல என்ன நான் வந்து ஒரு நாலு எழுதி சத்யராஜ் சாருக்கும் கவர்மெண்ட் சாருக்கும் வந்து டைலாக் சொல்லுவேன் அந்த நாலு ரெண்டு பேரும் ஆறு ஆகிடுவாங்க திரும்ப அதை படிக்கும் போது என்னால் எதையுமே கட் பண்ண முடியாது அந்த மாதிரி ஆறு ஆகிடும் அந்த பேஜ் அது மாதிரி விட்டா நாலு ஆகிடும் இப்படி வந்து அந்த பேஜஸ்ல சரி அதில் என்ன ஃபில்டர் பண்ணலாம்னு பார்த்து அதில் என்ன ஹைலைட்னு பார்த்து காமெடி பண்ணும் இந்த மூணு பேருடைய சக்ஸஸ் காரணம் இந்த டீம் தான் அவங்க கான்ட்ரிபியூஷன் தான் அதாவது எல்லா படத்துலையுமே ஒரு கான்ட்ரிபியூஷன் ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து இருக்குன்னா அது ரொம்ப ரேர் அப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் உள்ள ஒரு ஆக்டர் யாருன்னா கோலமி சார் அவர் அதில் நீங்கள் பர்டிகுலராக நிறைய படம் நான் சொல்லணும்னா ஒன்று நடிகன் அந்த பிரியாணி சீன எடுக்கவே முடியலைங்க எடுக்கவே முடியல க்ளோஸ் இல்லையா கட் பண்ணி திருப்பி அந்த டேராக் எடுக்க எத்தனை தடவை எடுத்தாலும் சிரிப்பாங்க அதே மாதிரி இளையராஜா சார் வந்து ரீரிக்கார்டிங்க வந்து இப்படி ஒரு சிரிப்பா ஒரு சிரிப்பாருன்னா யாரும் நம்ப மாட்டீங்க ரசிப்பார் காமெடியார் அவரு வந்து கவர்மெண்ட் சாரோட மிகப்பெரிய ரசிகர் ஏன்னா என்னுடைய படத்திலேயே நான் வந்து இளையராஜா சார் சிரிச்சு சிரிச்சு பார்த்துருக்கேன் அதாவது அவர் மியூசிக் போடுறதுக்கு முன்னாடி ரீல் பார்ப்பாரு அந்த ரீல் அப்படி சிரிப்பார் கவுண்டி சார் பாரு அந்த மாதிரி ஒரு அவருடைய மனசு சிவாஜி சார் நமக்குலாம் ரொம்ப பாக்யங்களா இந்த மாதிரி நடிகை தான் நம்ம யாரதான் நடிச்சிருக்காரு நாகேஷ் தமிழ் பட எல்லாரையும் நடித்தவரு அவரு வந்து இந்த அவருடைய ஜெனரேஷன்ல ரெண்டாவது அவருடைய மகன் பிரபு அவரோட நடிக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்கும் பொழுது கவுண்டமணி அருமையா இருக்கேன் அருமையா இருக்கின்றா அருமையான காமெடியா சோ மிகப்பெரிய நடிகர்களுக்கு எல்லாருமே வந்து கவுண்டமணி அவர்கள் வந்து ரசிகர் அவங்க ரசிகர் அவங்களுக்கே ரசிகர் அப்படி ஒரு இடத்தை படித்தவர்கள் தான் கவுண்டமணி சார் நிறைய நிறைய அவரை பற்றி சொல்லணும் ஆனால் இவருக்கு நேரம் கிடையாது பாக்கா சார் சொல்லார் இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லணும்னு நினச்சோம் ஆனால் நமக்கு வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் நான் முடிக்கிறேன்னா முடிச்சாலும் அவர் பேச முடியும் இன்னும் நிறைய சொல்லலாம் இந்த படத்தோட இசை ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரசிக்க சார் அண்ட் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே இதில் உழைச்ச கழுதைகள் அத்தனை பேரும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இதில் பியூட்டி என்னன்னா நல்ல ஃப்ரேம் எல்லாம் பில்லர்ஸ் நல்ல பில்லர்ஸ் போட்டிருக்காங்க கவுண்டமேஸ்வரம் சுத்தி நல்ல பில்லர்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் பில்லர்ஸ் போட்டனால இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றியாக என்றது ஒரு சாதாரண ஒரு இவன ஒரு ஆடியன்ஸாக நான் சொல்கிறேன் டைரக்டாக நான் சொல்கிறேன் ஆடியன்ஸாக சொல்கிறேன் எனக்கே அந்த சாங்ஸ் பார்க்கும்போதும் அந்த இது பார்க்கும் ட்ரெயிலர் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அதனால் அவருடைய பஞ்சர்ஸ் இருக்கும் ஏன்னா ஒரு ஆக்டர் நடித்தாலே அவளை ஒரு வழி பண்ணிடுவார் அவர் அவர் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆர்டிஸ்ட் அவர் என்ன பண்ணிப்பார்னு யோசிக்கிறேன் நான் விட்டுருக்க மாட்டாரு எல்லாரும் அதே மாதிரி மன்னங்க வந்து அந்த உண்ணாவதை எடுக்க முடியல இப்ப கூட பாத்தீங்கன்னா ரஞ்சினி சார் தீர்வு செஞ்சுட்டு இருப்பாரு ஓகே கூட ஒன்பது பேருக்கு இதை விட பெரிய வெளியே என்னன்னா ஆர்டி சித்தா பரவாயில்ல கேமராமேன் சேர்த்துப்பாரு அவரு கை ஆகும்

அப்படிப்பட்ட ஒரு அருமையான நடிகர் நமக்கு கிடைச்சதெல்லாம் ரொம்ப பாக்கியம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையலாம் இது வெற்றி அடைஞ்சால் தான் இது போல படங்கள் நிறைய வரும் ஏன்னா இது வந்து எல்லாமே இருக்கு அதாவது அத்தனை ஐட்டம் இருக்குதுல படம் வந்து அழகாக இருக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா சில விஷயங்கள் அதாவது கண்ணுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்குல்ல அதுவும் இருக்கு அதனால ஏன்னா ராஜேந்திரன் சொன்ன மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்கனால அது மாதிரி நிறைய எல்லா விதமும் அமைந்தது இது கமர்ஷியலா ஹிட் ஆகும்னு நினைக்கிற இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்